Vaniyambadi அருகே வேறு சாதி பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் இறந்த தனது பாட்டியின் சடலத்தை மயானத்தில் புதைக்க தடை விதித்து ஊர் முக்கியஸ்தர்கள் கொலை மிரட்டல் விடுவதாக பாதிக்கப்பட்ட இளைஞர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கோரி மனு அளித்துள்ளார். இது தொடர்பான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கணவாய்புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் கட்டிட மேஸ்திரி சசிகுமார். இவரும் வாணியம்பாடி அடுத்த துறையரி கிராமத்தை சேர்ந்த சந்தியா என்ற மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணும் காதலித்து கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். அதன் பின்னர் கணவாய்புதூர் கிராமத்தில் தன் தாய் மற்றும் தங்கையுடன் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி சசிகுமாரின் பாட்டி கனகா என்பவர் வயது முதிர்வு காரணமாக இறந்துள்ளார். மூதாட்டியின் சடலத்தை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த ஊர் முக்கியஸ்தர்களான பாபு, வேலு, பழனி, பாலு, உதயகுமார் ஆகிய ஐந்து பேர் சடலத்தை புதைக்க விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் சடலத்தை புதைக்க வேண்டுமென்றால் மாற்று சமுதாய பெண்ணை திருமணம் செய்து கொண்ட சசிகுமார் ஊரை விட்டு போக வேண்டும் என்றும் அப்போதுதான் சடலத்தை அடக்கம் செய்ய அனுமதிக்க முடியும் என்றும் தொடர் வாக்குவாதத்தில் திமுக பிரமுகர் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்னைக்கு இல்லைண்ணா, இன்னைக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றவங்க நீ நீ ஒரு இடமானா கட்டும் சொத்தனா கட்டும் வராதுன்னு சொல்லிட்டு நீ ஊர் எல்லையில நிக்க வச்சிருக்கணும்ண்ணா.
நான் ஊர்ல இரு இரு இருப்பா இருப்பா கேட்ட பஞ்சாயத்தில்
அன்னைக்கு நீங்களும் விட்டீங்க, அன்னைக்கு அவங்க பெத்ததுக்கு அவங்களும் விட்டுட்டாங்க. இன்னைக்கு நீ சாவுன்ற இடத்துல வந்து நிக்க வச்சுட்டு நீ பண்றது நியாயமா இது?
நான் என்ன அது பண்றேன்?
நான் இது மனசாட்சியோட நடக்கணும்ண்ணா இது.
மனுஷாட்சி நடக்கிறேன்.
இதனால் கடும் மன உளைச்சலுக்குள்ளான சசிகுமார் பாட்டியின் சடலத்தை தங்களது பெரியம்மா வீடான ஆம்பூர் அடுத்த மின்னூர் கிராமத்திற்கு பத்து கிலோமீட்டர் தூரம் எடுத்து சென்று அடக்கம் செய்துள்ளனர். அதன் பின்னர் ஊருக்கு திரும்பிய சசிகுமாரை எல்லையில் தடுத்து நிறுத்திய ஊர் முக்கியஸ்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எழுதி கொடுத்துட்டு வந்தா எப்படி தெரியாது போடும்.
தெரியலன்ட்டு நான் எழுதி கொடுத்துருவோன்னா எல்லாம்
எழுதி கொடுத்துட்டு வந்துட்டா நீ இந்த மாதிரி வந்துட்டுக்கிறாமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு என்ன உனக்கு?
அது சொல்கிறது தெரியாத நான் கம்முன்னு ஆகிட்டேன்.
அது எப்படி தெரியாது போடும் உனக்கு?
நான்
இவ்வளோ பேசுறியா, இங்கே வேணா அங்கே பேசலான்றதுக்கு மட்டும் அறிவு இருக்குது,
நான் எல்லாம் நின்று பார்த்துருந்தாங்க, கவுண்டர் நின்று பார்த்தாங்க, அதனால கம்முன்னு ஆகிட்டேன் நான்.
இதுக்கு மட்டும் அறிவு இல்லை உனக்கு இல்லையா?
இது ஒன்று தான் எனக்கு தெரியாது சொல்லாது போயிட்டு.
ஆ சரி விட்டு போய் பார்த்து எடுத்துட்டு போ. நாங்கள் கூட யாரும் வரல, போய் எடுத்து போட்டு போ. இவங்களும் வரமாட்டாங்க, போங்க.
இதைத் தொடர்ந்து சசிகுமார், சந்தியா ஆகிய இருவரும் சேர்ந்து நாங்கள் ஊரில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றும் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு வாணியம்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் தடையை மீறி ஊருக்குள் நுழைந்தால் கொலை செய்து விடுவதாக ஊர் முக்கியஸ்தர்கள் மிரட்டுவதாகவும் பாதிக்கப்பட்ட சசிகுமார் வேதனையுடன் கூறியுள்ளார்.